இன்னைக்கு நம்முடைய தலைப்பு என்ன அப்படின்னா, Finding God's provision in the hardest seasons. கடினமான காலங்களில் தேவனின் முன்னேற்பாட்டை கண்டறிதல். கடினமான காலங்களிலே தேவனின் முன்னேற்பாட்டை கண்டறிதல். நம்முடைய இதற்கு ஆதாரமான ஒரு வசனம் என்ன அப்படின்னா, சங்கீதம் எண்பத்தி நாலாவது அதிகாரத்தில் ஆறு ஏழு வாசிங்க. எண்பத்தி நாலு ஆறு ஏழு. ஆமென். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது கடினமான ஒரு காலம். அந்த கடினமான காலத்தில் ஆண்டவர் என்ன முன்னேற்பாட்டை வைத்திருக்கிறார் அப்படின்றத இந்த வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் there are peaks and valleys. ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் சிகரங்களும் உண்டு, பள்ளத்தாக்குகளும் உண்டு. சிகரம்னா என்னது? உயரம், உயரமான ஒரு மலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். பள்ளத்தாக்குன்றது பள்ளத்தில் என்ன செய்யும் இருக்கும். பள்ளத்தாக்குன்றது பள்ளத்தில் என்ன செய்யும் இருக்கும். நம்ம சிகரம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய ஆவிக்குரிய ஒரு பெரிய ஒரு விடுதலை, வெற்றி, அதெல்லாமே என்னது? ஒரு சிகரம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்போ நம்ம சிகரத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்லா என்ன செய்வோம், சிரிப்போம், நல்லா பேசுவோம், நல்லா என்ன செய்வோம், எதுனாலும் வாலண்டியராக எழுந்துச்சி வந்து செய்வோம். ஜெபம் பண்ண சொன்னாங்கன்னா முதலாக ஜெபம் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அதே இது நம்ம பள்ளத்தாக்கில் இருக்கிறோம் அப்படின்னா they are the low moments. அது எப்போ அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம சோதனைகளை சகிக்கும் பொழுது, கஷ்டங்கள் அனுபவிக்கும் பொழுது, அன்சர்டனிட்டிஸ், நிச்சயமற்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா பள்ளத்தாக்கு அனுபவம்னு சொல்லி என்ன செய்வோம், சொல்லுவோம். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், வாயவே திறக்க மாட்டோம். வாயவே திறக்க முடியாது இல்லையா? வாயவே திறக்க முடியாது. நம்ம அமைதியாக என்ன செய்வோம், என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியாக என்ன செய்வோம், இருப்போம். நம்ம ஜெபம் பண்ண சொன்னாலும் நம்மளுக்கு ஜெபம் பண்ண முடியாது, பைபிள் வாசிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய மோசமான ஒரு சூழ்நிலைகளாக என்ன செய்யும் இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலும், கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. ஆனால் கிறிஸ்தவனுக்கு நிச்சயமாக ஒரு சிகரமும் உண்டு, பள்ளத்தாக்கும் உண்டு. பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்ய முடியாது, கற்றுக்கொள்ள முடியாது. நேற்று உபவாச ஜெபத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு தெரியும், ஆண்டவர் நம்மை சிட்சிக்கும் பொழுது தான் நம்ம வளர முடியும். சிட்சிப்பதற்கு ஆண்டவர் ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட், கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது ஒரு தீங்கு நாள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறார், தீங்கு நாள் வரும்போது நம்மளை சிட்சிக்கிறார். அதில் நம்மளை அமர்ந்திருக்க பண்ணி சிட்சிக்கிறார்னு சொல்லி நேற்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் என்ன அப்படின்னா, தேவன் நம்மளையும் பாடுகள் அனுமதிப்பது அனுபவிப்பதற்கு அவர் என்ன செய்கிறார்? நம்மளை அழைக்கிறார். எல்லாரும் பாடு அனுபவிப்பாங்களா அப்படின்னா எல்லாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அனுபவிக்க மாட்டாங்க. யார் அனுபவிப்பா அப்படின்னா தேவனை இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளணும்னு சொல்லி நினைக்கிறவங்க என்ன செய்வாங்க, பாடு அனுபவிப்பாங்க. இயேசுவை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் நினைக்கிறீங்க? சரி, கையை தூக்குறதுக்கே பயப்படாதீங்க. இங்கே இங்கேயும் ஒருத்தர் வந்து இயேசுவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னார். பிலிப்பியர் மூணாவது அதிகாரத்தில் பத்து பதினொன்றாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பதினொன்றாவது வசனம். இப்படி நான் அவரையும் இயேசுவையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும், இல்லையா, எல்லாருக்குமே அது ஆசை தானே, இயேசுவை அறிந்து கொள்ளணும், இயேசுவுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிந்து கொள்ளணும். எத்தனை பேருக்கு ஆசை? எத்தனை பேருக்கு ஆசை? உயிர்த்தெழுதலின் வல்லமைன்னு சொல்லி சொன்ன உடனே நம்மளுக்கு எப்படி என்ன செய்யும், ஒரு பவர் வந்துடுது இல்லையா? ஆனால் எல்லாருக்கும் பயங்கரமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நம்ம அது உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மளுக்கு வந்துருச்சுன்னா அப்படி நம்ம எல்லாரும் கையை வச்சோம்னா அப்படி எல்லாம் என்ன செய்வாங்க, சுகமாயிருவாங்க. படுத்த படுக்கையாக இருக்கவங்கலாம் போய் தொட்டோம்னா அப்படியே எந்திரிச்சு நடந்துருவாங்க. அப்படிலாம் நம்மளுக்கு என்ன செய்யும் வரும் இல்லையா, ஆசை இருக்கும். நம்ம அப்படியே ஆண்டவரை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும், அவருடைய வல்லமை நம்மளுக்கு வேணும் அப்படின்னு. ஆனால் அதோட ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் ஒரு கமா போட்டிருக்கிறார் பவுல். அடுத்து என்ன சொல்கிறாரு? அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும். இங்கே தான் நம்மளுக்கு பிரச்சனையாக வருது இல்லையா? அவருடைய பாடுகளின் ஐக்கியம் அப்படின்னா அந்த ஃபெலோஷிப் ஆஃப் his suffering அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவரோடு சேர்ந்து நான் பாடுகளை அனுபவிக்கிறதற்கு நான் என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். இயேசு எப்படி இந்த உலகத்தில் பாடு அனுபவித்தாரோ அதே போல நானும் பாடு அனுபவிக்கும் பொழுது ஒரு ஐக்கியம் எனக்கும் இயேசுவுக்கும் ஏற்படுகிறது. இதையும் நான் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? நானும் பாடுகளின் வழியாய் போனாதான் பாடுபட்ட அந்த இயேசுவோடு எனக்கு ஒரு ஐக்கியம் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அந்த ஐக்கியத்தை நான் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா நானும் அந்த பாடுகளுக்குள்ளாக நான் என்ன செய்யணும், போகணும். அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்கு உள்ளாகி நானும் அதற்கு ஒப்பான ஒரு மரணத்துக்கு உள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதி ஆகும்படிக்கு. பவுல் சொல்றார், நான் எப்படியாவது என்ன செய்யணும், இறந்து போனதுக்கப்புறம் உயிரோடு எழுந்து இயேசுகிட்ட போகிறதுக்கு என்ன செய்யணுமா, தகுதி ஆகும்படிக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? பவுல் சொல்கிறாரு. பவுலே தகுதி ஆகணும் அப்படின்னா அப்போ நம்மளுடைய நிலைமையெல்லாம் யோசித்து பாருங்க.
இல்லையா? பவுல் வாயிலேருந்து என்ன செய்யாது? கெட்ட வார்த்தை வராது. பவுல் என்ன செய்ய மாட்டார்? பொய் சொல்ல மாட்டார். பவுல் மற்றவங்களை என்ன செய்ய மாட்டார்? ஏமாற்ற மாட்டார், திருட மாட்டார், இல்லையா? உபச்சாரம் பண்ண மாட்டார், வேசித்தனம் பண்ண மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார், கஞ்சா அடிக்க மாட்டார். இப்படிப்பட்ட பவுலே அவர் என்ன சொல்கிறாரு? நான் என்ன செய்யணும்? இயேசுவோடு போகிறதுக்கு தகுதி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆகும்படிக்கு அவருக்காக, இயேசுவுக்காக எல்லாவற்றையும் நான் என்ன செய்தேன்? நஷ்டம் என்றும் நஷ்டம் என்று விட்டுவிட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். எல்லாவற்றையும் சொல்லி சொல்லும் போது அவருடைய படிப்பு, அவருடைய பதவி, அவருடைய சிட்டிசன்ஷிப், ரோமன் சிட்டிசன்ஷிப், என்னென்ன அவருக்கு உயர்ந்த அந்த உலகத்தில் உயர்வான காரியங்கள், பேரு, ப புகழ் என்னெல்லாம் இருந்ததோ எல்லாவற்றையும் அவர் என்ன செய்தார்? நஷ்டம் என்று, அதெல்லாம் நஷ்டம், அது எனக்கு லாபமே கொடுக்காதுன்னு சொல்லி, அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார்? சொல்கிறார். எதற்காக? இயேசுவை பற்றியும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை பற்றியும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை பற்றியும் அறிந்து கொள்வதற்காக. அப்போ எல்லா கிறிஸ்தவனும் இப்படி இருக்கணும் அப்படின்றது தான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் இயேசு சொல்கிறார், என்னை பின்பற்றி வருகிறவன் என்ன செய்யணுமா? தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு, ஆமாம், அவர் என்ன சொல்ல, நீ போய் எடுத்துகிட்டு வா, உன் காரை எடுத்துகிட்டு வா, அந்த ஏசி காரை எடுத்துகிட்டு வா, என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லி என்ன செய்யலை, சொல்லலை. பங்களா எடுத்துகிட்டு என்ன செய்யா, அப்படியே பின்னாடியே வா, பங்களாவில் அங்கங்கே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலை, சொல்லலை. அவர் அவருடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவருடைய பின்பாக நம்ம என்ன செய்யணுமா போனோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நிறைய பேர் இந்த காலத்தில் சத்தியத்தை போதிப்ப போதிக்கக்கூடிய ஊழியர்கள் ரொம்ப என்ன செஞ்சிட்டாங்க, கம்மியாயிட்டே போகிறாங்க. கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் அதிகமாயிட்டே போனாங்க. இது பழைய ஏற்பாட்டிலையும் நடந்தது. பழைய ஏற்பாட்டிலையும் என்ன செஞ்சு நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? பொய் சொன்னாங்க. பொய் சொல்லி என்ன செஞ்சாங்க? பொதுவாக நீங்கள் கள்ள தீர்க்கதரிசிகளுடைய வேலை என்ன அப்படின்னா, கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லி நம்மளை பாவத்துக்குள்ளேயே உட்கார வச்சுருவாங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அதான். பாவத்திலேருந்து வெளியில் வருவதற்காக சத்தியத்தை உங்களுக்கு போதிக்க மாட்டாங்க. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும் போது அவங்க என்ன சொன்னாங்க? பொய் சொல்லி உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் உண்மையில பிரியமாக இருந்தார்? எல்லார் மேலே என்ன செஞ்சார்? கோபமாக இருந்தார். அவங்க செஞ்ச பாவத்து நிமித்தமாக அவர் கோபமாக இருந்தார். ஆனால் அந்த தீர்க்கதரிசிகள் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். இப்பயும் நிறைய ஊழியக்காரங்க என்ன செய்கிறாங்க? உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு ஆசீர்வாதம், நீங்கள் என்னன்னாலும் நீங்கள் செய்யுங்க, உங்களை ஆண்டவர் ஒன்றுமே என்ன செய்ய மாட்டார், சொல்ல மாட்டார். உங்கள் மேலே ஆண்டவர் அன்பாக இருக்கிறார். நீ பாவத்தில் இருக்கியா, இரு. இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாவற்றையும் உங்களை பாவத்தில் உட்கார வச்சு அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பணத்தை அவங்க வாங்கிக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரே விஷயம். அவன் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதவர்களுக்கும் ஒரே ஒரு அஜெண்டா தான், பணம் சம்பாதிக்கணும். அதற்காக உங்களை பாவத்தில் உட்கார வைக்கணும்.
அதனால் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா ஆசீர்வாதத்தை பற்றியும் நல்ல சந்தோஷத்தை பற்றியும் கிருபையை பற்றியும் தான் பேசுவாங்களே தவிர இந்த பாடை அனுபவிக்கிறத பற்றியோ சிலுவைகளை பற்றியோ யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. இதை பேசுகிறனால நம்ம எல்லாரும் நம்ம பா எனக்கு பாடு வேணும் எனக்கு பாடு வேணும்னு சொல்லி அப்படி கேட்குறது தப்பு. அது நம்ம கேட்க போகிறதும் இல்லை. நம்ம we are not welcoming suffering. எனக்கு பாடு வேணும், எனக்கு இன்னும் நிறையா பாடு வேணும் அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. அது தவறான ஒரு ஜெபம். ஆனால் ஆண்டவர் எனக்கு ஒருவேளை பாடை அனுபவித்த அனுமதித்தால் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். ஏன் அப்படின்னா ஆண்டவர் எனக்கு பாடை அனுபவிச்சார்னா அனுமதிச்சார்னா அதன் மூலமாக அவரோடு கூட உள்ள பாடுகளின் ஐக்கியத்தை என்னால் என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு விசுவாசத்தோடு நான் ஏற்றுக்கொள்வேன். அதனால் ஆண்டவர் நம்மளுக்கு சிகரங்களையும் கொடுக்கிறார், நம்மளுக்கு பள்ளத்தாக்குகளையும் அனுமதிக்கிறார். அதனால் நம்ம பள்ளத்தாக்கு வேணும் வேணும்னு நம்ம சோம ஜெபம் பண்ண போகிறதில்ல. இந்த பள்ளத்தாக்கை பற்றி நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், புரிந்து கொள்ள போகிறோம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற பள்ளத்தாக்குடைய பேர் என்ன அப்படின்னா கண்ணீரின் பள்ளத்தாக்கு. இங்கிலீஷில் த வேலி ஆஃப் பாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பிஏசிசிஏ பிஏசிஏன்றது ஒரு ஒரு பெயர், ஒரு பள்ளத்தாக்குடைய பெயர், வேலி ஆஃப் பாக்கா அப்படின்றது. இப்போ பாக்கா அப்படின்னா ஒரு பெயர். அந்த அந்த இடம் எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி வேத வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எருசலேம் தேவாலயத்துக்கு முன் பக்கத்தில் அருகில் உள்ள ஒரு இடம் தான் அந்த பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கு வழியாக தான் வடக்கு ராஜ்யத்திலேருந்து தேவ தே தேவாலயத்துக்கு வரக்கூடியவங்க இந்த பள்ளத்தாக்கு வழியாக தான் என்ன செய்யணுமா, வரணுமா. இந்த பள்ளத்தாக்கு யூஸ்வலாக எப்படி இருக்குமா, ரொம்ப ட்ரையாக வறண்டு போய் தான் என்ன செய்யுமா இருக்குமா. அங்கே தண்ணீர்கள் அதெல்லாம் என்ன செய்யாது, ரொம்ப கிடைக்காது. படிச்சிருக்கீங்க இல்லையா? தமிழ்நாட்டில் ரெண்டு பள்ளத்தாக்கு இருக்குது, யாருக்கெல்லாம் தெரியும்? தமிழ்நாட்டில் ரெண்டு பள்ளத்தாக்கு இருக்குது. தேனி மாவட்டத்தில் ஒன்று இருக்குது, கம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு பள்ளத்தாக்கு. இன்னொன்று ஊட்டியில் இருக்குது, கேத்தி பள்ளத்தாக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேத்தி பள்ளத்தாக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருக்கீங்க. அங்கே தான் நான் படித்தேன், அந்த பள்ளத்தாக்கில் தான் நான் படித்தேன். ஸோ கேள் கேத்தின்னு ஒரு பள்ளத்தாக்கு உண்டு. அந்த பள்ளத்தாக்கில் தான் என் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தது. அங்கே தான் நான் படித்தேன். இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு பள்ளத்தாக்கு எனக்கு தெரிஞ்சு இருக்குது. ஒன்று கம்பம், இன்னொன்று கேத்தி. இந்த மாதிரி நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. பொதுவாக பள்ளத்தாக்கில் தண்ணி செழிப்பாக ஓடக்கூடிய இடமா தான் என்ன செய்யும் இருக்கும் பொதுவாக. ஆனால் இங்கே சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கு வந்து என்ன செய்யுது, தண்ணி இல்லாத வறண்ட நிலமாக இருக்குது. அப்போ நம்ம இப்போயுமே நிறையா ப சில பள்ளத்தாக்கில் என்ன செய்யும், வறண்டு போய் தான் என்ன செய்யும் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மேலே உள்ள தரைக்கு அடியில் நிறைய பாறாங்கல் இருந்துச்சுன்னா தண்ணி என்ன செய்யாது, அங்கே ஓடாது, அங்கே என்ன செய்யாது, எந்த செடி கிடியெல்லாம் முளைக்காது, ரொம்ப வறண்டு போய் தான் என்ன செய்யும் இருக்கும். தண்ணீர் ஓடாமல் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குலாம் எல்லாம் அப்படி தான் இருக்கும். தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கிற பள்ளத்தாக்குலாம் என்ன செய்யும், செழிப்பாக இருக்கும். அப்போ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய வேலி ஆஃப் பாக்கா, கண்ணீரின் பள்ளத்தாக்கு அப்படின்றது ஒரு வறண்ட ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, வேத வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வடக்கு ராஜ்யத்திலேருந்து நடந்து என்ன செய்வாங்க, அவங்க தேவாலயத்துக்கு என்ன செய்வாங்க, போவாங்க. போகிற வழியில் இதுதான் கடைசி டெஸ்டினேஷன், இதுக்கு அடுத்த ஸ்டாப் இதுதான், தேவாலயம் தான். ஆனால் அந்த கடைசி ஸ்டாப்பை தாண்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா ரொம்ப தண்ணி கிண்ணிலாம் என்ன செய்யாது, இருக்காது. முன்னாடி கடையெல்லாம் வைக்க முடியாது இல்லையா? முன்னாடி கடையெல்லாம் இருந்ததுன்னா என்ன செய்வாங்க, தண்ணி பாட்டில் கடையெல்லாம் என்ன செய்வாங்க, போட்டிருப்பாங்க இல்லையா? தண்ணி பாட்டில் அங்கே ஒரு கடையை போட்டு என்ன செய்வாங்க, அரை லிட்டர் பாட்டில், ஒரு லிட்டர் பாட்டில், இல்லை பத்து லிட்டர் can, இருபது லிட்டர் கேன்னு சொல்லி விற்றுருப்பாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் அந்த இடத்த தாண்டி போனோன்னா அவங்களுக்கு தண்ணி இல்லாமல் போகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் அங்கே என்ன செய்வாங்க, அதோட நின்றுட்டு இவ்வளோ தூரம் வந்து தேவாலயத்துக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போனோம், அவங்க என்ன செய்வாங்க, ரிட்டர்ன் போயிடுவாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ரிட்டர்ன் போயிடுவாங்க. இது சிம்பாலிக்காக நம்மளுக்கு என்ன காமிக்குது அப்படின்னா, நம்மளும் ஒரு யாத்திரையில் என்ன செய்கிறோம், இருக்கிறோம். என்ன யாத்திரை அப்படின்னா பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரு யாத்திரையில் நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். நம்முடைய கடைசி ஸ்டாப் எது? எது? இந்த உலகம் தான் கடைசி ஸ்டாப் இல்லையா? இந்த ஸ்டாப் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து எங்கே போக போகிறோம்? ஆண்டவர்கிட்ட தான் போக போகிறோம். அப்போ இந்த கடைசி ஸ்டாப்பில் நம்மளுக்கும் இந்த மாதிரி ஒரு வறண்ட ஒரு சூழ்நிலை, கண்ணீரின் பள்ளத்தாக்கு நம்மளுக்கு என்ன செய்யும், வரும். இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கை தாண்டிட்டோம்னா ஆண்டவர்கிட்ட என்ன செய்யலாம், போயிடலாம். ஆனால் நிறைய பேர் இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கை என்ன செய்ய மாட்டாங்க, தாண்ட மாட்டாங்க. கொஞ்சம் தூரம் போவாங்க, திருப்பி என்ன செய்வாங்க, ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. இல்லை இங்கேருந்து பார்த்துட்டு எப்போ இது நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி என்ன செய்வாங்க, போயிடுவாங்க. சிலர் உள்ளே போயிட்டு என்ன செய்யாதுன்னு மாட்டி தெரியாமல் அங்கேயே என்ன செய்வாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கில் ஆண்டவர் நம்மளுக்கு முன்னேற்பாடு என்ன செய்து வைத்திருக்கிறார் அப்படின்றது தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம வாசித்த வசனத்தில் அதில் சொல்லியிருக்கோம், கண்ணீரின் பள்ளத்தாக்கை நம்ம என்ன செய்வோமா, என்ன செய்வோம், அதை உருவ நடந்து நீரூற்றாய் ஆக்கி கொள்ளுகிறார்கள். அதில் நம்மளுடைய வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குது? முதல்ல அதை உருவ நடக்கணும். முதல்ல அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கில் உருவ என்ன செய்யணும், நடக்கணும். உருவ நடக்கணும்னா என்ன செய்யணும், கஷ்டப்பட்டு நடக்கணும், போயிட்டே இருக்கணும். ரெண்டாவது அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆண்டவர் அதை நீரூற்றாக்கி கொள்வார், நீரூற்றாக்கி கொடுப்பாருன்னு சொல்லி என்ன செய்யலை, சொல்லலை. உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விடுவாங்கன்னு சொல்லலை. நீங்கள் தான் என்ன செய்யணும், அதை செய்யணும்.
கண்ணீரின் பள்ளத்தாக்கே உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். இது நம்மளுடைய வேலை, ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த வேலை. அப்போ ஆண்டவருடைய வேலை என்ன? அவர் ஒரு நீரூற்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீரூற்று இருக்குது, ஆனால் அந்த நீரூற்றை கண்டுபிடிச்சு அதுலேருந்து தண்ணி எடுக்க வேண்டியது யாருடைய வேலை? யாருடைய வேலை? நம்மளுடைய வேலை. இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் நம்மளை கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நம்மளுக்கு அனுமதிக்கும் போது அதற்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் நம்மளுக்கு வைத்திருக்கிறார். நம்மளை ஒன்றுமே இல்லாமல் என்ன செய்யலை, அந்த பள்ளத்தாக்குள்ள ஆண்டவர் என்ன செய்யலை, அனுப்பலை. நீரூற்று இருக்குது, மேலே பார்க்கும் போது நம்மளுக்கு தர என்ன செய்யுது, காஞ்சு வ வறட்சியாக இருந்தாலும் அடியில் ஆண்டவர் என்ன செய்கிறார், நிறைய பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். அந்த பொக்கிஷங்கள் நல்ல தண்ணீர் உள்ள ஒரு பொக்கிஷம். நீரூற்று அப்படின்றது அந்த தண்ணி கிணத்து தண்ணியோட ஆற்று தண்ணியோட ரொம்ப நல்ல தண்ணி, ஊற்று தண்ணி. அதில் தான் என்ன செய்யும், தேவையான எல்லா மினரல்ஸ் எல்லாமே என்ன செய்யும், இருக்கும். அப்போ அந்த நீரூற்றுன்றது ரொம்ப செழிப்பான ஒரு ஒரு தண்ணி. அந்த தண்ணியில் நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் என்ன செய்யும், அந்த தண்ணியில் என்ன செய்யும், இருக்கும். அப்போ அந்த நீரூற்று, இந்த ஊட்டச்சத்து நிறைந்த தண்ணி அடியில் என்ன செய்யுது, இருக்குது. ஆனால் எல்லாரும் அதை கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னா என்ன செய்ய மாட்டாங்க, கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது உருவ நடந்து அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? அந்த உருவ நடந்து அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதில் யார் உருவ நடக்கிறாங்களோ, இங்கிலீஷில் அது எப்படி இருக்குன்னா, they have set their heart to pilgrimage அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் இருக்கும். Set their heart to pilgrimage அப்படின்னா அந்த யாத்திரை, தேவாலயத்துக்கு போய் சேரக்கூடிய அந்த யாத்திரையை அதுதான் அவங்களுடைய இருதயத்தில் என்ன செய்யும், நோக்கமாக இருக்கும். நான் இங்கே தான் போகணும், என்னுடைய டெஸ்டினேஷன் இதுதான். அப்போ நம்மளுக்கும் அதே டெஸ்டினேஷன், நான் இயேசுவை பற்றி நிறைய அறிந்து கொள்ளணும், நான் இயேசுவினிடத்தில் போகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான், அந்த இருதயத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த நீரூற்று எங்கே இருக்குன்றதை நம்மளால் என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். அந்த எண்ணம் இல்லாதவங்க, அந்த டெஸ்டினேஷன் இல்லாதவங்களால் இந்த நீரூற்றை என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இங்கே ஆண்டவர் என்ன செய்யலை, மேஜிக் மாதிரி நம்மளுக்கு என்ன செய்யலை, தண்ணி என்ன செய்யலை, கொடுக்கல. நம்ம தான் போய் கண்டுபிடிக்கணும். தண்ணி உள்ளே இருக்குது, எல்லா பொக்கிஷங்களும் இருக்குது. ஆனால் அந்த பொக்கிஷங்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது நம்முடைய வேலை. அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கில், அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்குன்னும் போது நிறைய நேரம் நம்மளுக்கு துக்கமான ஒரு அனுபவமாக இருக்கும், துயரமான ஒரு காரியமாக இருக்கும், தனிமையான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் என்னுடைய இருதயம் இயேசுவையும் தேடலாம், இல்லை இந்த உலகத்தையும் தேடி என்ன செய்யலாம், போகலாம். நம்ம கஷ்டமான துயரமான தனிமையான நேரத்தில் நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, இயேசுவை நோக்கி நம்ம பார்க்கலாம், இல்லை மனிதர்களை நோக்கி பார்க்கலாம், இல்லை உலகத்தை நோக்கி என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? பாரம் அதிகமாக இருக்கும், கவலை அதிகமாக இருக்கும், யார்கிட்டையாவது பேசணும் போல இருக்கும், ஏதாவது செய்யணும் போல இருக்கும், ஏதாவது எங்கேயாவது போயிடலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் யார் இந்த நீரூற்றை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அந்த சூழ்நிலையிலையும் நான் எங்கேயும் போக மாட்டேன், என் இயேசுவை மாத்திரம் நான் என்ன செய்வேன், நோக்கி கொண்டு இருப்பேன். என் இயேசு மட்டும்தான் என்னுடைய டெஸ்டினேஷன், என் இயேசுவை பார்ப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை, மற்ற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி யார் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த நீரூற்றை கண்டுபிடிக்க முடியும். இந்த நீரூற்றை கண்டுபிடிக்கிறவங்க எல்லா அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தண்ணீரையும் விட ரொம்ப விசேஷமான ஒரு தண்ணீரை கண்டுபிடிக்கிறவர்கள். இயேசு சொல்கிறார், என்னிடத்துல ஜீவ தண்ணீர் உள்ளது, அதை குடிக்கிறவங்களுக்கு என்ன செய்யாது, மரணமே வராது. இயேசுவோடு நித்திய நித்தியமாய் நம்ம இருக்கணும் அப்படின்னா அந்த ஜீவ தண்ணீராகிய நீரூற்றை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்முடைய நோக்கம், நம்முடைய எல்லாமே இயேசுவை நோக்கியே என்ன செய்யணும், இருக்கணும். இந்த உலகத்தில் நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. உலகத்தில் நான் எப்படி நான் பெரிய ஆளாக போகிறேன், உலகத்தில் நான் எப்படி சம்பாதிக்க போகிறேன், இதெல்லாம் என்னுடைய டெஸ்டினேஷனாக இருக்கக்கூடாது. என் தேவனை நான் சந்திக்க போகிறது எப்போ? மரித்ததுக்கு பின்பாக நான் உயிர்த்தெழக்கூடிய நிச்சயம் எனக்கு இருக்கா? இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கணும். பவுலை போல. பவுலும் நிறைய படித்தவர், நிறைய படித்தவர், நிறைய சம்பாதிச்சவர், நிறைய பணம் உள்ளவர், நிறைய செல்வாக்கு உள்ளவர். ஆனால் அவ்வளோத்தையும் வேண்டான்னு சொல்லி அவரை விட்டுட்டு எனக்கு ஒன்றே ஒன்று போதும், இயேசுவின் இடத்துல நான் போகணும், இது மட்டும்தான் என்னுடைய நோக்கம், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய யாத்திரை அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சார், இருந்தார். நம்மளும் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நம்ம எங்கே இருக்கிறோம்? கண்ணீரின் பள்ளத்தாக்கில் ஆழமாய் ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறார், தோண்டி எடுக்கணும்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார், விருப்பப்படுறார். நம்ம கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நீங்கள் யோசித்து பாருங்கள், காஞ்சி போய் இருக்கிற இடம், தண்ணியே இல்லை, நம்ம தாகத்தோடு உட்காந்துருக்கிறோம். அங்கே போய் நம்ம குழியை தோண்டணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஆமாவா இல்லையா? அவ்வளோ தாகம், அவ்வளோ உடம்பெல்லாம் என்ன செய்யும், டயர்டாகி போய் தண்ணியே இல்லாமல் உட்காந்துருப்போம். குழியை தோண்டுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் சொல்ல, நீ தோண்டி தோண்டி நீ அந்த தண்ணீரை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா உனக்கு உன் வாழ்க்கையே என்ன செய்யும், மாறி போயிடும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நான் இருக்கும் பொழுது என்னுடைய நோக்கம், என்னுடைய பார்வை, என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே டுவர்ட்ஸ் கிரைஸ்ட், இயேசுவை நோக்கியே இருக்கணுமே தவிர வேற எந்த ஒரு காரியத்துக்கு நம்ம இடம் கொடுத்துடவே கூடாது. டிவிக்கோ, படத்துக்கோ, சாப்பாட்டுக்கோ, இல்லை வேற டூருக்கோ, வேற மக்கள்கிட்டயோ, நண்பர்கள்ட்டையோ எதுக்குமே நம்ம இடம் கொடுத்துருக்கோம். வாயை திறந்து அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கின் அனுபவத்தை பற்றி யார்கிட்டையுமே நம்ம பேசிடக்கூடாது. நம்முடைய நோக்கமெல்லாம் இயேசுவை நோக்கி இருக்கணும். அவர் எங்கே எனக்கு ஊற்று வைத்திருக்கிறார், அவர் நிச்சயமாக ஊற்ற ஒரு இடத்துல வைத்திருக்கிறார், நம்மளை கைவிடுவதே இல்லை ஆண்டவர். அந்த பள்ளத்தாக்கிலையும் ஆண்டவர் நம்மளுக்கு நீரூற்றை வைத்திருக்கிறார். உலகத்தில் எங்கேயுமே கிடைக்கக்கூடாத ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு நீரூற்றை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த ஸ்ட்ரென்த்து, அந்த வல்லமை எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காத அந்த வல்லமையும் அந்த பலனும் ஆண்டவர் நம்மளுக்கு வைத்திருக்கிறார். அதை நான் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்றத மட்டும்தான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். ஏசாயா பன்னிரெண்டு மூணுல நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த பூமிக்கு அடியில் உள்ள அந்த பள்ளத்தாக்குக்கு அடியில், அந்த தரைக்கு அடியில் உள்ள அந்த அந்த ஊ நீரூற்றை நம்ம கண்டுபிடிக்கணும். அது மாத்திரமல்ல, அங்கே ஆண்டவர் சொல்றார், வெறும் நீரூற்று மட்டும் கிடையாது. ஆண்டவர் சொல்றார், Springs beneath rains above, God's double provision. கீழே நீரூற்றுகள் மற்றும் மேலே இருந்து மழையும் ஆண்டவர் என்ன செய்கிறார், அனுப்புகிறார். தேவன் ரெண்டையுமே ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். நீங்கள் என்னைக்கு நீரூற்றை கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு மழையும் சேர்ந்து என்ன செய்யும், வரும். நீரூற்று நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களையும் என்ன செய்யுது, கொடுக்குது. மழை அதனால் நம்மளுக்கு என்ன செய்யும், நம்ம இருக்கக்கூடிய எல்லா சுற்று சூழல்களையும் என்ன செய்யும், செழிப்பாக மாற்றும். நீரூற்று நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் செழிப்பாக மாற்றும். வெளியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் செழிப்பாக மாற்றுகிறது எதுதான், அந்த மழை. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த மழை. அந்த மழையினால குளங்கள் நிரம்பும். குளங்கள் நிரம்புறனால நம்மளுக்கு என்ன செய்யும், சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நிலமும் என்ன செய்யும், நல்ல செழிப்பாக மாறும். அங்கே எல்லாம் ஒன்றுமே வளர முடியாதுன்னு இருந்த இடம் எல்லாமே என்ன செய்யும், புல் முளைக்கும், செடி வளரும், மரம் வளரும், எல்லாமே என்ன செய்யும், வளரும். நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்ப்போம். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருக்கிற நம்ம ஒன்றுமே வாய்ப்பே இல்லை, இனிமேல் எதுவுமே மாற மாறி சூழ்நிலையே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நீரூற்றை நீங்கள் முதலாவது கண்டுபிடிங்க. ஆண்டவர் உங்களுக்கு மழையை அனுப்புவார். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நீரூற்றை நீங்கள் கண்டுபிடிங்க. உங்கள் வாழ்க்கையை சார்ந்து இருக்கிற எல்லாத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய அந்த மழையை தேவன் என்ன செய்வார், அனுப்புவார்.
யோவேல் ரெண்டு இருபத்தி மூணில் நம்ம வாசிக்கிறோம், சீயோன் குமாரரே உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியும் பின்மாரியும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுகிறார். எல்லாத்தையும் ஆண்டவர் ரெடியாக வச்சிருக்கிறார். மழையை கொடுப்பது ஆண்டவருடைய வேலை. மழையை போய் நம்ம வர வைக்க முடியுமா? முடியுமா முடியாதா? சொல்லுங்க, மழையை வர வைக்க முடியுமா? முடியாது. மழையை கொடுக்க வேண்டியது அவருடைய வேலை. ஆனால் மழை வர்றதுக்கு முன்னாடி நீரூற்றை கண்டுபிடிப்பது யாருடைய வேலை? நம்மளுடைய வேலை. என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான, என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான நீரூற்றை நான் கண்டுபிடிச்சு நான் உயிரோட அந்த பள்ளத்தாக்கில் தாக்கு பிடிச்சி நான் இருந்தேன்னா, அதை உருவ நடப்பதற்கு எனக்கு பலன் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் அவருடைய வேலையை செய்கிறார். என்னுடைய வேலையை நான் செய்யும் போது அவருடைய வேலையை அவர் செய்கிறார். மழையும் அவர் என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, எனக்கு கண்ணீரின் பள்ளத்தாக்கில் உட்காந்து நீங்கள் யோசிக்க, எனக்கு கடன் இருக்குது, எனக்கு குடும்பத்தில் சமாதானம் இல்லை, எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம், அது இல்லை இது இல்லைன்னு எத்தனையோ சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்வதற்கு, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உரிய உயிரை கொடுப்பதற்கு, ஜீவனை கொடுப்பதற்கு, இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கை உருவ நடப்பதற்கு பலன் கொடுப்பதற்கு நான் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிற ஊற்று இருக்குது, நீ அதை முதல்ல கண்டுபிடிச்சியா அப்படின்றது தான் ஆண்டவர் என்ன செய்வார், கேட்பார். அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம தான் தேடணும், நம்ம தான் தேடணும். அது எல்லாருடைய கண்களுக்கும் அது தெரிய போகிறது இல்லை. யார் ஆண்டவருக்கு நோக்கி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நீரூற்று எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் தெரியும். அவங்களால மட்டும்தான் அந்த நீரூற்றில் உள்ள அந்த தண்ணீரை தண்ணீராகிய அந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்க முடியும். மூன்றாவதாக அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர்கள் பலன் மேல் பலன் அடைவார்கள். அவர்கள் என்ன செய்வாங்களாம்? பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளுக்கு தேவையான பலனை அவர் என்ன செய்கிறார்? தருகிறார். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நம்ம முதலாவது நடக்கும் பொழுது ஒன்றுமே இல்லாமல் சோர்ந்து போய் வறண்டு போய் நம்ம இருந்தாலும் ஆண்டவர் நம்மளுக்கு என்ன செய்கிறார்? ஒரு ஊற்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நீரூற்றாக மாற்றிக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் மழையையும் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மளுக்கு தேவையான பலனையும் கொடுக்கிறார். நம்ம பலத்தின் மேல் பலன் அடைவோம். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு உள்ள பலனோடு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு என்ன செய்யும்? பலன் இருக்கும். இந்த பலன் நம்ம கண்ணீரின் பள்ளத்தாக்குலேருந்து வர்றதில்லை. நம்ம நாளுக்கு நாள் அந்த பலன் வருகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வச்சு ஆண்டவர்கிட்ட போய்கிட்டே என்ன செய்யணும்? இருக்கணும்.
Pressing forward in faith. விசுவாசத்தோடு நம்ம என்ன செய்யணும்? முன்னேறி கொண்டே இருக்கணும். நம்ம இருந்த இடத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது. எனக்கு கண்ணீரின் பள்ளத்தாக்கா இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது பிரச்சனை, இப்படி இருக்குது பிரச்சனைன்னு சொல்லி இருந்த இடத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, உட்காந்துடக்கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக நான் என்ன செய்யணும், போய்கிட்டே இருக்கணும்னு சொல்லி போகிறவங்களுக்கு பலத்தின் மேல் பலனை ஆண்டவர் என்ன செய்கிறார், கொடுக்குறார். அதில் நம்ம வாசிக்கிறோம், அவங்க கடைசி டெஸ்டினேஷன் அவங்க என்ன செய்கிறாங்க, தேவனுடைய சந்நிதியில் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சீயோனிலே தேவனுடைய சந்நிதியிலே வந்து அவர்கள் என்ன செய்வாங்களாம், காணப்படுவார்கள். இந்த நீரூற்றை கண்டுபிடிக்காதவங்களாக கண்டுபிடிக்காதவங்களால் அங்கே போக முடியாது. பலத்தின் மேல் பலன் அடைய அடையாமல் இருக்கிறவங்களால தேவனுடைய சன்னதியில் போய் நின்று அங்கே தேவனுடைய சன்னதிக்கு முன்பாக காணப்பட முடியாது. No valley is permanent. எந்த ஒரு பள்ளத்தாக்கும் நிரந்தரமானது அல்ல. நம்ம உருவ நடக்கக்கூடிய ஒரு இடம், அதுதான் பள்ளத்தாக்கு. நம்ம என்றைக்குமே நம்ம பள்ளத்தாக்கு வேணும்னு நம்ம கேட்க போகிறதில்ல. ஆனால் இருக்க ஆண்டவர் அனுமதித்த பள்ளத்தாக்கில் நான் என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எந்த ஒரு பள்ளத்தாக்கும் நிரந்தரமானதல்ல. இன்றைக்கி நீங்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருக்கிறீங்களா? இப்படியே நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்க போகிறது இல்லை. நிச்சயமாக இது உங்களுடைய வாழ்க்கையில் மாறும். சிகரங்களை ஆண்டவர் நம்மளுக்கு நிச்சயமாக என்ன செய்கிறார், வைத்திருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த நீரூற்றை கண்டுபிடிக்கணும். ஆண்டவர் மழையை வருஷிக்க பண்ணுவார். நம்ம தொடர்ந்து முன்னேறி கொண்டே போகும் பொழுது பலத்தின் மேல் பலன் அடைந்து நேற்றிருந்த பலத்தோடு இன்னைக்கு அதிகமான பலத்தை ஆண்டவர் நம்மளுக்கு என்ன செய்வார், தருவார். ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் ஆண்டவர் நம்மளுக்கு பலனை அதிகமாக என்ன செய்கிறார், தருகிறார். அதனால் இன்னைக்கு இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, ஒரு நாளும் பள்ளத்தாக்கில் ஆண்டவர் ஒன்றுமே இல்லாமல் நம்மளை என்ன செய்யக்கூடாது, கொண்டு போய் விடுகிற தேவன் இல்லை. பள்ளத்தாக்கிலேயே நம்முடைய வாழ்க்கையை கழிக்கணும்னு சொல்லி நம்மளை அங்கே கொண்டு போய் விடுற ஆண்டவர் இல்லை. நம்மளுக்கு அனுமதித்த பள்ளத்தாக்கெல்லாம் நம்மளை பலத்தின் மேல் பலனடையத்தக்க மாற்றக்கூடிய ஒரு இடம்தான் அந்த பள்ளத்தாக்கு. அந்த இடத்துல மறைவான நிறைய நீரூற்றுகள் இருக்குது. யார் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க? அந்த மறைவான நீரூற்றை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்னுடைய இருதயம் எல்லாம் இயேசு மேல் இருக்கணும், இயேசுவை நோக்கி கொண்டே இருக்கணும். இந்த உலகத்தில் நான் சம்பாதிக்கணும், அந்த உலகத்தில் நான் அப்படி இருக்கணும், நான் அந்த உலகத்தில் பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும்னு சொல்லி அதை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நம்மளால் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கண்டுபிடிக்கணும்னா என்னுடைய இருதயம் முழுவதும் ஆண்டவரை நோக்கி என்ன செய்யணும், இருக்கணும்.